இனிய தமிழ் உறவுகளே வணக்கம். இந்த வைக்கம் போராட்ட வரலாற்றில் நாம் மிக நுட்பமாக ஒன்றை கவனிக்கிறோம் நண்பர்களே. அந்த வைக்கம் வீதிகளிலே நடப்பதற்கு அந்த திருவிதாங்கூர் அரசு கீழே இருந்த நீதிமன்றம் பல தடைகளை விதிக்கிறது. அந்த நீதிமன்றம் தடைகளை விதித்ததனால்தான் அந்த சிக்கல் இன்னும் பெரிதாக மாறுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதில் நாம் ஒரு நுட்பமான கவனத்தை கொள்ளுகிறோம். அங்கே பி என் மாதவன் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார். அந்த பி என் மாதவர் என்பவர் இந்த நாடார் அல்லது சாணார் சமுதாயத்தை சார்ந்தவர். அப்போது அவரை தான் அந்த நீதிமன்றத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி வெளியேற்றுகிறார் மேஜிஸ்ட்ரேட். அதற்கு காரணம் என்ன என்பதை நாம் நுட்பமாக கவனிக்கிறோம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் அங்கே முறைஜபம் என்கிற ஒன்றை நடத்துகிறார்கள். என்ன அது அந்த முறைஜபம் அப்படின்னு நீங்கள் நுட்பமாக கவனிச்சிங்கன்னா, அதாவது ஒரு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு போர் நடந்ததாகவும், அந்த போர்க்களத்தில் பலரும் இறந்து போனதாகவும், அந்த போர்க்களத்தில் இறந்து போன ஆன்மாக்களுக்கு மோட்சம் செல்வதற்காக அவர்கள் வந்து அந்த வழிபாடு செய்வதற்காகத்தான் அந்த வெளியேற்ற உத்தரவு சொல்லப்படுகிறது. அதாவது அந்த கோவிலில் முறைஜபம் நடக்கிற போது இந்த தீண்டத்தகாதவர்கள் அந்த சாலையில் நடந்து வருவார்களேனால் அந்த மோட்சம் பேத்துக்கு வந்து இந்த பிதிர்கள் தருகிற அந்த உணவு சென்று செல்லாது என்பதற்காக தான் இந்த நிறுத்தம் நடைபெறுகிறது நண்பர்களே. இதை நாம் மிக நுணுக்கமாக கவனத்தில் கொள்கிறோம். அந்த காலகட்டத்தில் அந்த சங்கர ஸ்மிருதி, கேரள மகாமித்தியம் இந்த ரெண்டு நூல்கள் தான் அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது. அதை பற்றி இந்த வழக்கறிஞர் அவர்கள் P C Roy, Maulana Abul Kalam Azad, Motilal Nehru, இன்னும் அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பலரிடமும் முறையிடுகிறார். இதில் எப்படி இந்த முறைஜபத்தை பற்றி கூறப்பட்டிருக்கிறது என்பதையும் அவர் பேசுகிறார் நண்பர்களே. ஒரு துண்டறிக்கையை வெளியிடுகிறார். இந்தியாவில் உள்ள தீண்டாமை சாதி மக்கள் விடுக்கின்ற வேண்டுகோள் அப்படின்னு ஒரு குறு நூல் வெளியிட்டு அதை கொண்டு போய் எல்லோரும் தருகிறார். இதில் நீங்கள் ஒன்று நுட்பமாக கவனிக்கணும். ஏற்கனவே இன்னொரு மாதவன் இருக்கிறார், தேசாபிமானிங்கிற ஒரு இதழை நடத்திய காங்கிரசுக்கார டி கே மாதவன். அவர் நாயர் சமுதாயத்தை சார்ந்தவர். அந்த சிக்கல் வந்து எல்லாருக்குமே தீயர்களுக்கு இருக்கிறது, அங்கே இருந்த புலையர்களுக்கு இருக்கிறது, சாணார்களுக்கு இருக்கிறது என்பதை நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம் நண்பர்களே. அப்போ இந்த பி என் மாதவன் நாடார் தான் சென்னை திரும்பிய பிறகு அந்த குறுநூலை எல்லோருக்கும் தருகிறார், காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கெல்லாம் தருகிறார். நீங்கள் வந்து அப்போ கேசவ மேனன் அதற்கு பின்னணியில் இருக்கிறார், கே எம் பணிக்கர் இவரெல்லாம் இவரை ஆதரிக்கிற அந்த காலகட்டத்தை நாம் மிக நுணுக்கமாக கவனிக்கிறோம். அப்போது இந்த மத உணர்வு புண்படுகிறது, அந்த வீதி அசுத்தமாகிவிட்டது, இந்த இந்த இனத்தவர்களெல்லாம் நடக்கக்கூடாது என்றெல்லாம் அவர்கள் அந்த முன்னெடுத்தார்களே, அதற்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது அந்த முறை ஜபம் நண்பர்களே. அதாவது பாவ பரிகார சடங்கு அது.
அதாவது நாட்டில் பல பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பல நூறு நம்பூதிரிகள் வந்து அங்கே வந்து முறைஜபத்தை செய்வார்கள். அது வந்து ஆறாண்டுக்கு ஒரு முறை நடக்கும். அதனால தான் அதுக்கு முறை முறைஜபம்னு பேர். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முறை அப்படி ஆறாண்டுக்கு ஒரு முறை நடந்து விட்டது. இப்போ இருபத்தஞ்சோடு நிறுத்தணும். ஆனால் வந்து அது தொடர்ந்து இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டாவது முறையும் அந்த முறை ஜபம் நடக்கிறது. ஆறாண்டுக்கு ஒரு முறை நடக்கிற அந்த முறை ஜபம். அதில் என்ன நுட்பமாக கவனிச்சிங்கன்னா, அந்த கோயில் செலவுகளே அரசாங்கம் செய்கிறது. இந்த முறை ஜபத்துக்கு வருகிற பார்ப்பனர்களுக்கு போக்குவரத்து செலவு அங்கிருந்து இங்கே அழைத்து வரப்படுகிறார்கள். தினமும் அவர்களுக்கு பணம் செல்வம் வந்து தட்சணையாக கொடுக்கப்படுகிறது. மூன்று முறை அவர்கள் இந்த வைதிக ஜபத்தை சொல்லுவார்கள். அவர்களுடைய தனி தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். இது ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கணும். காலையில் பத்மநாபசாமி கோயிலில் வந்து அந்த தீர்த்தம் அந்த குளத்தில் இடுப்பளவு தண்ணியில் நின்றுக்கிட்டு ஜபம் சொல்லுவார்கள். இதை ரொம்ப நுணுக்கமாக நாம் கவனிக்கிறோம். தொடக்க காலத்தில் இருபத்தி எழுபத்தையாயிரம் செலவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஆறு லட்சம் ரூபாய் செலவாகி இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ளுகிறோம். இது மிக மிக நுட்பமான ஒன்று. அப்போ அரசாங்கத்து பணத்தில் போக்குவரத்து செலவு, அரசாங்க பணத்தில் உணவு, தங்குகிற இடம், தினசரி வந்து அவர்கள் இந்த ஓதுவதற்கு அறுபது நாள்களுக்கு சம்பளம். இந்த முறை ஜபம் நடக்கும் என்பதற்காகத்தான் இந்த மாதவன் வந்து தடுத்து நிறுத்தப்படுகிறார். நம்முடைய இந்த பி என் மாதவன் என்பவர் வழக்கறிஞர் இருக்கிறாரே, அவர் ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு அங்கு சென்று கொண்டிருக்கிறார். அவர் வரக்கூடாது என்று நிறுத்தப்படுகிறார். இதை பற்றியெல்லாம் நம்ம ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கிறோம் நண்பர்களே. அந்த பி சி ராய் என்ற அந்த காங்கிரஸ்காரர்கள், மௌலானா ஆசாத் இவங்கள்ட்டெல்லாம் இவர் முறையிடுகிற போது அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? சரி, காங்கிரஸ் கட்சியில் அங்கே மூத்த பெரியவராக இருக்கிற சதாசிவர் இது பற்றி என்ன கருத்து நினைக்கிறார் அப்படின்னு கேட்குறப்ப, அவர் வந்து அனுமதிக்கலாம்ங்கிற கொள்கை உடையவர் தான். ஆனாலும் அங்கு இருக்கக்கூடிய சனாதனிகள் இதை அனுமதிப்பதில்லை என அவர்கள் கூறுவதை நாம் ஒட்டுமொத்தமாக நுணுக்கமாக கவனிக்கிறோம். அப்போ ஒன்று நமக்கு தெரிகிறது நண்பர்களே, அங்கே பலர் இருந்திருக்கிறார்கள். ஐயர்கள், நாயர்கள், அதாவது இவர்கள் சொல்லுகிற அந்த சுவர்ணர்கள்லையும் பலர் வந்து எல்லோரையும் அனுமதிக்க வேண்டும் என்கிற கொள்கை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை கவனிக்கிறோம். இதுல ஒன்று நுட்பமாக நம்ம கவனிக்கணும். பி சி ராய் ஒரு கருத்தை சொல்றார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சில் வந்து நீதியரசர் முத்துசாமி ஐயர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்துச்சு. ஒரு ஆசாரி ஒரு ஒரு கோவில் அபிஷேகம் செய்ய போனார். அவர் சிவலிங்கத்தை தொட்டதனால் சிவலிங்கம் அசுத்தமாகிவிட்டது அப்படிங்கிறார். அன்னைக்கு இருந்து இந்தியன் பீனல் கோடில் டிஃபை அப்படிங்கிற சொல்லுக்கு இயற்கையான அசுத்தம்னு தான் பொருள். நீதிபதி போர்ட்டர்னு ஒரு வெள்ளைக்காரர் என்ன பண்றாரு, அது வந்து இந்த தூசு துப்பு இருக்கிறத தான் அந்த சொல் குறிக்கும் அகராதியில, ஆக்ஸ்போர்ட் அகராதியில அப்படின்னு சொல்றார். ஆனா இதுக்கு ஒரு புது விளக்கத்தை முத்துசாமி ஐயர் தர்றார். தாந்திரீகமான அசுத்தி அப்படிங்கிறார். அதை அப்போ ஒரு ஆசாரியாக இருக்கக்கூடிய ஒருவர் தண்டனை விதிக்கப்படுகிறது. அப்ப ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல தான் இந்த மொத மொத இவர்கள் தருகிற விளக்கத்தால் சூத்திரர்கள், இந்த ஆசாரிகள், அதுவும் குறிப்பா இந்த ஆசாரிகளை பத்தி தனியாவே ஒன்று போடணும். ஏன்னா அவர்கள் விஸ்வகர்ம பிராமணர்கள்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினா ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலுல ஒரு வழக்கை சித்தூர் கோர்ட்டில் போட்டு எட்நூத்தி பதினெட்டுல எல்லா கோவில்களிலும் சென்று அவர்கள் வழிபாடு செய்யலாம், கருவறைக்கு செல்லலாம், பூஜை செய்யலாம்ங்கிற உரிமையை எண்பது ஆண்டுகள் அனுபவித்தவர்கள். அதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அதை பற்றி தனிப்பதிவு ஒன்று போடுவோம். அப்போ இந்த போர்ட்டர் அவர்களுடைய கருத்து மட்டும்தான் ஏற்கக்கூடியதுன்னு பி சி ராய் சொல்றார். ஆமா, இந்த கோயில் நுழைவு என்பது இந்த முத்துசாமி ஐயர் இப்படி ஒரு தீர்ப்பு தராவிட்டால் இது நடந்திருக்காதுங்கிறது பி சி ராய் அவருடைய கருத்து நண்பர்களே. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னரே தீயர் சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் கோயிலுக்குள் நுழைகிறார், அவருக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. அதே போல நீதிபதி சதா சதாசிவ ஐயர் ஒரு தீர்ப்பு தருகிறார். வாணியர் ஒருவர் கோயிலில் நுழைந்ததினால் வந்து தீட்டுப்பட்டு விட்டது. அது எதனாலே நண்பர்களே? அவர்கள் எண்ணெயை வந்து ஆட்டுகிற போது பல உயிர்கள் கொல்லப்படுகின்றன, சாவுகின்றன, அது பாவகரமான செயல். அவர்கள் வந்து அசுத்தியானவர்கள். தினமும் வந்து இவர்கள் வந்து இந்த அசுத்தியான செயலை செய்கிற காரணத்தினாலே இந்த உயிர்கள் வந்து அழிவதனாலே அவர்கள் மாபாவிகள். அப்போ அவர்கள் தருகிற நல்ல நெய்யை தின்பவன் பாவி இல்லை, அவர்கள் தருகிற இன்ன பிற உணவுகளை தின்பவன் பாவி இல்லை. ஆனால் அந்த எல்லையும் அந்த கடலையையும் ஆட்டும் போது பல உயிர்கள் சாவதால் அவர்கள் கோயிலுக்குள் சென்றதால் கோயில் இருக்க இறைவன் தீட்டுப்பட்டு விட்டான். அப்போ ரெண்டு நுட்பமான நீதியரசர்களை கவனிக்கிறோம். மாண்புமிகு நீதியரசர் சதாசிவ ஐயரும் சரி, மாண்புமிகு நீதி அரசர் முத்துசாமி ஐயரும் சரி, ரெண்டு பேருமே இந்த டிஃபைல் என்கிற அந்த அசுத்தத்திற்கு தருகிற விளக்கம் ஆச்சரியமாக இருக்கிறது நண்பர்களே. அப்போ இந்த நீதிமன்றங்கள் தான் அன்றைக்கு இந்த கலவரங்களுக்கு அடிப்படையாக வித்துட்டு இருக்கிறது. அதனால்தான் தந்தை பெரியார் சொன்னார், நீங்க எவ்வளவு போராட்டம் நடத்தி போனாலும் நீதிமன்றத்தை அவன் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் தடுத்துருவான் அப்படின்னார். இது நண்பர்களே ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு நல்ல நடந்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல பி சி ராய் குறிப்பிடுகிறார். அவர் ஒரு மிகச்சிறந்த வழக்கறிஞர், நீதிமன்றத்தில் வழக்காடுபவர் என்பதை நாம கவனிக்கிறோம் நண்பர்களே. இதுக்கு பேரு தாந்திரீகமான அசுத்தி என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். இதை நாம் நுணுக்கமாக பார்க்கிறோம். அப்படியானால் இந்த நீதிமன்றங்கள் தான் அன்றைக்கு பல்வேறு சிக்கல்களை விதித்திருக்கின்றன என்பதையும் நாம் கவனிக்கிறோம். இதற்கிடையில நாம் இந்த விஸ்வகர்ம பிராமணர்கள் என்று தன்னை தங்களை அழைத்து கொண்ட இந்த இன்றைக்கு ஐந்தொழிலாளர்கள் என அழைக்கப்படுகிற கொல்லர்கள், வந்து இரும்பு ஆசாரிகள், தகரம் தட்டுகிற ஆசாரிகள், மரவேலை செய்பவர்கள், கல் சிற்பம் செய்பவர்கள், இந்த ஐந்து பேரும் இன்றைக்கு ஐந்தொழிலாளர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று முறை நீதிமன்றத்துக்கு சென்று தீர்ப்பு பெற்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தமிழர்கள். அதை பற்றி ஒரு தனிப்பதிவு அதில் ரொம்ப வினோதமாக அந்த சித்தூர் நீதிமன்றத்தில் நடந்ததை பற்றி நம்ம நண்பர்கள் புத்தகமாக போட்டிருக்கிறார்கள். அதை தனியாக பார்ப்போம். நன்றி.